ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேச ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் உண்மையாலுமே உங்களுக்கு மாற்றம் தரக்கூடிய விஷயங்களா இல்லை தீமை தரக்கூடிய விஷயங்களா? மாற்றம் தரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா அது என்ன, தீமை தரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் செவ்வாய் பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நான் சொல்கிறேங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேச ராசியுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசி காலச்சக்கரத்தில் எப்படி முதல் இடத்துல இருக்குதோ அதே போல தாங்க எல்லா இடத்துலையுமே முதல் இடத்துல இருக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படுவாங்க. அதற்கான முயற்சிகளிலையும் வெற்றி பெறுவாங்க. மேலும் இவங்க வந்து ஒரு ஏமாளி அப்படின்னு சொல்லலாம். இவங்களை ஈஸியாக எல்லாருமே ஏமாத்திடுவாங்க. அதனாலேயே இவங்களை சுற்றிக்கிறவங்க இவங்களை ஒரு பகடக்காயாவே யூஸ் பண்ணிக்குவாங்க. மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா இருந்தால் மட்டும் போதாது, மற்றவங்களும் சேர்ந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. மற்றவங்கக்கிட்ட வாலண்டியராக போய் அவங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் உடனே செஞ்சு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அப்படிங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்குது. இதனாலேயே இவங்களுக்கு நட்பு வட்டாரம் ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேசராசியை பொறுத்த வரைக்கும் மனதில் ஒன்று வெளியே ஒன்று அப்படின்னு பேச தெரியாது. ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக இருந்துச்சுன்னா அதை எப்படி நல்ல முறையில் அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு எடுத்துரைத்து அவங்கள நல்ல வழியில் நடத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. மேலும் இவங்களுக்கு எதிரிகள் அப்படிங்கிறது யாருமே கிடையாது. இவங்களுக்கு எதிரி இவங்களே தான். வெகுளித்தனமாக பேசி பேசி மற்றவங்க கிட்ட ஏமாந்துருவாங்க. ஏமாளிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதில் மொதல் இடத்துல இருக்கக்கூடியவங்க தான் இந்த மேசராசிக்காரங்க. நிறைய விஷயத்தில் நிறைய பேர் இவங்களை ஏமாத்திருப்பாங்க. இருந்தாலுமே நம்மளை ஒருத்தங்க ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சுமே அவங்கக்கிட்ட நல்ல முறையில் தான் இந்த மேசராசிக்காரங்க நடந்துக்குவாங்க. மேலும் இவங்க கிட்ட வந்து கோவம் தாங்க மைனஸான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. டக்கு டக்குன்னு ஈஸியாக கோவம் வந்துடும் இவங்களுக்கு. இதனாலேயே மற்றவங்க கிட்ட சீக்கிரமாக கெட்ட பேரும் இவங்க எடுத்துருவாங்க. ஆனால் கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இவங்க கிட்ட நல்லா பழகிறவங்களுக்கு தெரியும், இவங்க கோவப்பட்டாலும் திரும்ப நல்லா நம்மக்கிட்ட பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். மேலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய எண்ணம் அப்படிங்கிறது நேர்மறையாக இருக்காது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பாசிட்டிவாக எடுத்துக்குவாங்க. நெகட்டிவான பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது.
தப்பான பழக்க வழக்கங்கிட்ட வச்சுட்டு இருக்கவங்க கிட்ட இவங்க கிட்ட அதிகமாக இவங்க வந்து இருக்கவே மாட்டாங்க. அவங்கள எப்படி நல்ல முறையில் நம்ம நல்ல பாதையில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு யோசித்து அவங்கள நல்வழியும் படுத்துவாங்க. மேலும் இந்த மேசராசிக்காரங்களுக்கு முருகப்பெருமான் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடித்த கடவுள். இந்த முருகப்பெருமானை நீ செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்துட்டு வந்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதாவது கஷ்டத்தை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்தையும் அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றி கொடுப்பாரு, நல்ல வாழ்க்கையும் கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த விஷயத்த பண்ணுங்க. மேலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு நகைச்சுவை தன்மை அதிகமாகவே இருக்கும். இதனாலேயே நட்பு வட்டாரம் அதிகமாக இருக்கும். எல்லாத்தையுமே ரொம்ப சந்தோஷமாக சிரிப்போடே தான் வச்சுட்ருப்பாங்க. சிரித்த முகத்தோடு எப்பயுமே இருப்பாங்க. பிடிவாத குணமும் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அந்த விஷயத்த பண்ணாத அப்படின்னா அந்த விஷயத்தை தான் முதல்ல பண்ணுவாங்க. அந்தளவுக்கு இவங்களுக்கு பிடிவாத குணம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்கள் வரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் ஏற்றத்தை பார்க்க போகிறீங்க, ஆக மொத்தத்தில் இந்த டிசம்பருக்கு பிறகு உங்களுக்கு எப்படியெல்லாம் நிலைமைகள் அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் மேசராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவு வந்து மேசராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒவ்வொரு தமிழ் மாத தொடக்கத்திலும் 12 ராசிக்காரங்களுக்கும் தனித்துவமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில் டிசம்பர் மாதத்தில் 4ஆம் தேதியன்று பௌர்ணமியானது பிறக்குது. இதனால் கிரக பெயர்ச்சிகள், குறிப்பாக சுக்கிரன் 4வது முறை பெயர்ச்சி அடைய போகிறார். மேலும் சூரியன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் உள்ளிட்ட முக்கிய கிரகங்களின் நிலைகளில் மாற்றமும் கிடைக்குது. இதனால் அந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. தொழிலை பற்றி பேசினா இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலையும் சரி வேலையிலையும் சரி அவசரப்பட வேண்டியிருக்கும். மற்றும் நீங்கள் மிகவும் பிஸியாகவே காணப்படுவீங்க. வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சற்று மந்தமான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். சில இடத்துல வேலை போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். சில இடத்துல வேலை அழுத்தம் அதிகமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோம்னா சில சிரமங்களை எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் வேலை மாற்றம், சம்பள உயர்வு பற்றி பேச்சுவார்த்தைகள் வரக்கூடும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நிதானமான முன்னேற்றம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் எச்சரிக்கையாக ஈடுபடும் நேரமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே சச்சரவுகள் வரக்கூடும். குழந்தைகளால் செலவுகள் உண்டாகுங்க. உத்தியோக ரீதியாக பார்த்தோம்னா உத்தியோகத்தில் போராட்டகரமான சூழ்நிலை இருக்கக்கூடும். பதவி மாற்றம், இடம் மாறுதல் மற்றும் வேலை விஷயம் பற்றிய விஷயங்கள்லாம் தள்ளி போடுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் பண வரவு அப்படிங்கிறது பற்றாக்குறையை உண்டாக்க செய்யும். தொழிலை விரிவுபடுத்த கவனமாக திட்டம் போடுங்க. குடும்பத்தில் உறவினர்கள் பிரச்சனையை ஏற்படுத்தலாம். பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிடைக்கும். பெரியவர்களின் ஆசையும் கிடைக்குங்க. பணம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக பணத்தை தேடுவதிலும் சேமிப்பதிலும் மிகுந்த ஆர்வமும் அக்கறையும் காட்ட வேண்டும். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையினர் திறமையை வெளிப்படுத்தி சாதனைகள் இந்த காலகட்டத்தில் புரிவாங்க. மேலும் மிகவும் கவனமாகவும் நிதானமாகவும் புதிய முதலீடுகளில் இறங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி காரணமாக சற்று பாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சூரியன் 8ல் இருப்பதால் குடும்பத்தில் கோபத்தை வெளிப்படுத்தாமல் அனுசரித்து போங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வரவு செலவுகளில் அலட்சியம் காட்டக்கூடாது. அவசரப்பட்டு யாருக்குமே உத்தரவாதம் அளிக்க வேண்டாம். மேலும் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றிற்கு தேவையான முன்னேற்ற பாடுகளை செய்ய வேண்டுங்க. மேலும் பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டுங்க. மேலும் பெரியவர்களின் அனுசரணையாகவும் இருப்பாங்க. அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 28, 30. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 9, 1. வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த இடங்களில் இருந்து தனவரவு கிடைக்கும். குடும்ப உறவுகளின் ஒத்துழைப்பால் குடும்பத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது சாத்தியப்படும். நவீன காலத்துக்கு ஏற்றபடி புது புது சாமான்களை அறிமுகப்படுத்தி வியாபாரத்தில் ஏற்றத்தை பார்ப்பீங்க. அரசு பணியாட்கள் அதிகாரிகள் பாராட்டுதலை பெறுவாங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. புதிய கடன்களை வாங்க வேண்டிய நிலை வருங்க. தீய குணம் உள்ள நண்பர்களிடம் இருந்து விலகி இருப்பதே நல்லது. அதே போல் பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பக்தியில் அதிகம் நாட்டம் இருக்கும். உயரக ஆடை ஆபரணங்கள் மற்றும் விரும்பிய பொருட்கள் எல்லாம் வீடு வந்து சேரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். மக்கள் சேவையில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு மக்களால் பாராட்டு கிடைக்கும். மேலும் உங்களுடைய குழந்தைகள் சீரான முன்னேற்றத்தை மனதில் மகிழ்ச்சியை தோற்றுவிப்பாங்க. வியாபாரிகள் புதிய வியாபார நுணுக்கங்களை புகுத்தி ஆதாயத்தை பார்ப்பாங்க. மேலும் கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதிற்கினிய தகவல்கள் வரும். தனவரவு அதிகரிக்கும். நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி கிடைக்கும். சினிமா, டிராமா, மால் என இளைஞர்களின் கனவு மையங்கள் பொழுதுபோக்குகளும் இனிமையாக கழியும். விற்பனை பிரதிநிதிகளின் வாக்குவன்மையால் பொருட்களின் வியாபாரம் சூடு பிடிக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம மேசராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் மேசராசி அன்பு நேயர்களுக்கு.
ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை, அதாவது Murugan astro சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும். நன்றி.